அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவுங்க. எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு ஆகஸ்ட் மாதத்தின் பதிமூன்றாம் தேதி, ஆடி மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது ஆடி மாதத்தில் வரக்கூடிய கடைசி செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மனுக்கு உகந்த மாதம், இது எல்லாமே உங்களுக்கு வந்து தெரியும். மேலும் ஆடி மாதத்தில் முக்கியமான கிழமைகள்னு பார்க்கும்போது இந்த செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு மூணையுமே வந்துட்டு சொல்லலாம். இது தொடங்கும் போது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோமோ அதே போல் முடியும் போதும் வந்துட்டு நம்ம முக்கியத்துவம் வந்து கொடுக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கடை செவ்வாய் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது ஆடி மாதத்தில் வரக்கூடிய நிறைவு செவ்வாய், கடைசி செவ்வாய் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னாவே செவ்வாய் பகவானுக்கு உரிய நாளாகவும் அவருடைய அதிபதியான முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. இவை தவிர துர்க்கையம்மன் வழிபாட்டிற்கும் மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் உகந்த நாளாகவும் இந்த செவ்வாய்க்கிழமை வந்து கருதப்படுது. மேலும் நம்முடைய கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அற்புதமான கிழமைன்னு பார்க்கும்போது இந்த செவ்வாய்க்கிழமையை வந்து நம்ம சொல்லலாம். இந்த செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில நம்ம யாருக்கிட்ட கடன் வாங்கினோமோ அவங்க கிட்ட ஒரு சிறு தொகையை கொடுத்தோம் அப்படின்னாவே கடன் பிரச்சனை வந்து தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது பவர்ஃபுல்லானது அப்படின்னே சொல்லலாம். நாளைக்கு நமக்கு மைத்திர முகூர்த்த நேரமும் வருது. அதை பற்றி அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இப்போ ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒன்று பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது, இன்னொன்று சொந்த வீடு மனை யோகம் தரக்கூடியது, இன்னொன்று குழந்தை பேர் தரக்கூடியதுன்னு ஒவ்வொன்றா வந்து பிரிச்சிருப்பாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த கடைசி செவ்வாய் அப்படிங்கிறது கணவன் மனைவி ஒற்றுமையை குறிக்கிறதுக்கும் செல்வ வளத்தை அதிகப்படுத்தி தருவதற்குமான ஒரு கிழமை அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது ஒரு சண்டை வந்துட்டே இருக்கும். ஒன்றா அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துட்டுருக்கும், இல்லைனாலும் அவங்க சந்தோஷமாக தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் மூன்றாம் நபர் தலையீட்டால் வந்து ஏதாவது வீட்டில் ஒன்று மாற்றி ஒன்று வந்து பிரச்சனை வரும். இவை தவிர கணவர் பார்த்தீங்கன்னா குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகிட்டு வீட்டுக்கு வந்து வரவே மாட்டார். வந்தாலும் வந்து பணம் கொடுக்க மாட்டார் செலவுக்கு அப்படின்னுட்டு வர வருமானத்தை எல்லாத்தையுமே குடிச்சே வந்து அழிப்பார். மனைவி வந்து ரொம்பவுமே வேதனைப்படுவாங்க. நம்முடைய நிலைமையும் நம்முடைய குழந்தைகள் நிலைமையும் என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் மேலும் இப்போ நீங்கள் ஒரு சில நல்ல விஷயங்கள் சொல்கிறீங்க, அது வந்து நல்லதாகவே இருக்கும். இருந்தாலும் கணவர் வந்து அதை ஏற்றுக்கவே மாட்டார். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்கு மதிப்பு கொடுத்து உங்களுடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கவும். இப்போ வெளியில் ஏதாவது ஒரு அஃபேர் இருக்குது, வேறு பொண்ணோட தொடர்பில் இருக்காங்க அப்படிங்கும்போது அந்த பெண்ணை வந்து விட்டுட்டு உங்களுடனே வந்து பழையபடி வந்து இணைஞ்சு சந்தோஷமாக வாழ்வதற்கும் ஒரு அற்புதமான ஒரு கிழமையாகவே இந்த ஆடி மாதத்தின் கடை செவ்வாய் வந்து நமக்கு இருக்குதுங்க. அதனால் இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். எப்படி இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது கடைசியாக இருக்கோ அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுடைய பிரச்சனையும் வந்து நிறைவு பெறும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இதோட இந்த பிரச்சனை கடைசி முடிஞ்சிருச்சு, இனிமேல் பிரச்சனையே இல்லை அப்படின்னே சொல்லலாம். அற்புதமான நாளுங்க, தவற விடாதீங்க. ஏன்னா வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை வந்துட்டே தான் இருக்கும். ஆனால் ஆடி மாதத்தில் வரக்கூடிய கடைசி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. திரும்பவும் வந்து நம்ம அப்புறம் ஒரு வருஷம் காத்திருக்கணும். அவ்வளவு வந்து நம்ம மெனக்கெட வேண்டாம், இந்த நாளையே வந்து பயன்படுத்திக்கலாம். சரி, இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சேனலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும், அதாவது குறிப்பாக சொல்லணும்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய் வெள்ளி நிலைவாசல் பூஜை குறித்து உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ஆடி கடைசி செவ்வாய்க்கிழமை என்று நிலைவாசல் முதல்ல நம்ம சுத்தம் பண்ணிடலாம். அந்த பூஜையை முதல்ல சொல்லிடுறேன், அதன் பிறகு பரிகாரம் வந்து சொல்கிறேன். இந்த நிலைவாசல் பூஜை செய்வதற்கு நம்ம முதல் நாளே, அதாவது இப்போ இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே கூட நீங்கள் வந்துட்டு ஒரு சில்வரோ இல்லை வந்து பித்தளையோ காப்பரோ ஏதாவது ஒரு டம்ளரோ சொம்போ வந்துட்டு நீங்கள் எடுத்துட்டு அதில் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. குடிக்கிற தண்ணீராக இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. பைப்பு தண்ணீரை கூட நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கலாம். அதன் பிறகு அதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து போடுங்க. மஞ்சள் தூளுங்கிறது குரு பகவானுக்கு உகந்தது. மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாத்திற்குமே பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் தூள் அப்படிங்கிறது ஆதாரமானது. அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து நல்லா நுணுக்கி பவுடர் மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேப்பிலை வந்து தேவைப்படுது. கட்டாயம் வந்து வேப்பிலை தாங்க தேவைப்படுது. ஏன்னா இது நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செய்கிறோம். அதனால இந்த வேப்பிலை அதனுடைய கசப்பு அப்படிங்கிறது இந்த இடத்துல நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால வந்து நீங்கள் எப்போ கிடைச்சாலும் சரி ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த தண்ணீரில் கொண்டு வந்து போட்டு வச்சுக்கோங்க. இப்போ ஒருவேளை இந்த வீடியோ வந்து நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க, நாளைக்கு தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இதில் சொல்லியிருக்கிற பொருட்களை எல்லாம் அந்த தண்ணீரில் வந்து நீங்கள் போட்டு வச்சுடுங்க. அதன் பிறகு உங்களுடைய நிலைவாசல் பூஜையை வந்து செய்யுங்க. ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா காலையிலேயே செஞ்சுடுவாங்க, ஒரு சிலர் மாலை வேளையில் தான் செய்வாங்க. உங்கள் வீட்டு வழக்கப்படி நீங்கள் எப்படி செய்யணுமோ அப்படி வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த மூன்று பொருட்களையும் ஒன்று சேர்த்து இதை நல்லா ஒரு தட்டு வச்சு மூடி வச்சு உங்களுடைய பூஜை அறையில் கொண்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ பூஜை அறையில் வைப்பதற்கு இடமில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னரில் வந்து வச்சுடுங்க. நீங்கள் மூடியே வைக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. அடுத்து இப்போ உங்கள் நிலைவாசல் சுத்தம் பண்ணுறதுக்கு இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. அடுத்து மஞ்சள் குங்குமத்தால் வந்து நிலைவாசலை அலங்காரம் வந்து செஞ்சுக்கோங்க. எப்பவும் சொல்கிறது தான், சாதாரணமாக மஞ்சள் குங்குமத்தை வைக்கிறத காட்டிலும் அது கூட சிறிதளவு ஜவ்வாதோ இல்லை ஏலக்காய் பவுடரோ சேர்த்து நிலைவாசலில் போட்டு வைக்கும்போது நல்ல ஒரு வசிய சக்தி வந்து ஏற்படும். மேலும் நிலைவாசல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்முடைய குலதெய்வம் வாசம் செய்யக்கூடிய இடம். நமக்கு வரக்கூடிய நன்மைகள் தீமைகள் எல்லாமே இந்த வழியாக தான் வரும். அதனால் இது எந்த அளவுக்கு மங்களகரமாக எந்த அளவுக்கு நறுமணத்தோடு வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நல்லது. தினமுமே கூட நீங்கள் நிலைவாசலில் ஒரு மாலை வேளையிலையோ காலை வேளையிலையோ ரெண்டு ஊதுபத்தி அந்த இடத்துல சொருகி வைக்கிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த மாதிரி பொட்டெல்லாம் வச்சுட்டு அங்கே ரெண்டு ஊதுபத்தியும் வச்சுக்கோங்க. பக்கத்தில் வந்து பூக்கள் வந்து வைங்க. இப்போ பூக்கள் பாருங்கள், நான் மூணு கலர் வந்து சொல்கிறேன். இந்த மூணு கலரையும் சேர்ந்து அப்படி நீங்கள் நிலைவாசலில் வச்சிங்க அப்படிங்கும்போது அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது என்னென்ன நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம், சிவப்பு நிறம், வெண்மை நிறம். அதாவது இப்போ மஞ்சள் நிறத்தில் உங்களுக்கு சாமந்தி பூவோ இல்லை தங்கரளி பூவோ கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அது கூட வந்து எடுத்துக்கலாம். அடுத்து சிவப்பு நிறத்தில் செவ்வரளி பூ எடுத்துக்கிறது சிறப்பு. இது கிடைக்கலங்கும் போது செம்பருத்தியோ இல்லை ரோஜா பூவோ வந்து பயன்படுத்துங்க. அடுத்து வெண்மை நிறத்தில் மல்லிகை பூக்கு வந்து முக்கியத்துவம் வந்து கொடுங்க. மல்லிகை பூ கிடைக்கல அப்படின்னா அந்த சம்பங்கி பூ இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. கட்டாயம் நிலைவாசல் படியில் இந்த மூன்று கலரையும் வந்துட்டு நீங்கள் இந்த பக்கமும் இந்த பக்கமும் அவசியம் வந்து வைங்க. இப்போ நிலைவாசலுக்கான இந்த வேலைகள் எல்லாமே முடிச்சாச்சு. அடுத்தது நான் மேலே சொன்ன பிரச்சனைகளை தீர்வதற்கு பரிகாரம் சொல்கிறேன்னு இல்லையா, அதுதான் வந்து நம்ம இப்போ செய்ய போகிறோம். அது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஒரு தீபம் வந்து ஏற்ற போகிறோம். அதை செஞ்சோம் அப்படின்னாவே போதும். இந்த தீபத்தை நீங்கள் நிலைவாசல்லையும் நான் சொல்கிற மெத்தடில் தான் ஏற்றணும், பூஜை அறையிலையும் வந்து நான் சொல்கிற மெத்தடில் தான் நீங்கள் ஏற்றணும். இதுக்கு நீங்கள் ஒரு சின்ன தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நிலைவாசல் ஏற்றும் போது நமக்கு ரெண்டு பக்கமும் விளக்கு வைப்போம். அதனால் ரெண்டு சின்ன சின்ன தட்டு எடுத்துட்டு அதை தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இப்போ அந்த தட்டை நிலைவாசலில் வைக்கிறதுக்கு முன்னாடி மஞ்சள் பொடி இருக்குது இல்லையா, மஞ்சள் தூள், அந்த மஞ்சள் தூளால் ரெண்டு பக்கமும் வந்து சதுரம் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதாவது ஸ்கொயர் ஷேப் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதுக்கு நடுவில் இந்த தட்டு வைங்க. அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைங்க. அகல் விளக்கையும் நீங்கள் சுத்தம் பண்ணி அதுக்கு வந்துட்டு நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. அடுத்து சாதாரணமாக இருக்கிற வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பஞ்சத்திரியை நீங்கள் போடலாம். சிவப்பு நிறத்திரி வந்து இப்போ வெளியில் போடணும்ட்டு அவசியம் கிடையாது. அதன் பிறகு இந்த விளக்குக்கு பக்கத்தில் ஒவ்வொரு கொத்து வேப்பிலை வந்து நீங்கள் உருவி பக்கத்துலேயே வந்துட்டு போட்டுருங்க. அது கூடவே வந்து நான் சொன்னேன் இல்லையா அந்த மூணு கலர் பூ, அதாவது நிலைவாசலில் வச்சோம் இல்லையா, அதே மூணு கலர் பூவையும் நீங்கள் இந்த விளக்குக்கிட்டையும் வந்துட்டு வைக்கணும். அதாவது ரெண்டு புறமும் எரியக்கூடிய விளக்குக்கிட்டையும் வைக்கணும். அதன் பிறகு நீங்கள் ஊதுபத்தி வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற முருகர் படத்தை தூய்மைப்படுத்தி சந்தன குங்குமம் எல்லாம் இட்டுட்டு வீட்டு பூஜை அறையிலும் இதே போல் வந்து நம்ம ஒரு தீபம் வந்து ஏற்றணும். இதுக்கு வந்து நீங்கள் மஞ்சள் பொடியால் சதுரமெல்லாம் வரைய தேவையில்லை. ஒரு நல்ல தட்டு வந்து எடுத்துக்கோங்க. அதை நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து அந்த மூன்று நேரத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த பூக்கள் அது கூட இதே போலவே வேப்பிலை, இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி அந்த தட்டில் வந்து போட்டுக்கணும். இப்போ அதுக்கு நடுவில் தான் ஒரே ஒரு அகல் விளக்கு வந்து நம்ம ஏற்றணும். இந்த உள்ளே ஏற்றுற இந்த அகல் விளக்கை வேணால் நீங்கள் சிவப்பு நிற பஞ்சுத்திரி கொண்டு தாராளமாக ஏற்றிக்கலாம். மேலும் உள்ளே ஏற்றுற இந்த அகல் விளக்கானது நெய் தீபமாக ஏற்றுவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். சிவப்பு நிறத்திரி கிடைக்கலங்கும் போது நீங்கள் வந்து நெய்யும் குங்குமத்தையும் நல்லா வந்து கலந்து அதை வந்து நீங்கள் வெள்ளை நிற பஞ்சுத்திரியில் தோய்த்து எடுத்தீங்கன்னா நல்லா சிவப்பு நிறமாக மாறிடும். அந்த மாதிரி பண்ணி கூட நீங்கள் வந்து ஏற்றலாம். இந்த வேப்பிலை நம்ம பயன்படுத்தியிருக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் வந்து கசப்பான அனுபவம்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே, அதாவது கடன் பிரச்சனையாகட்டும், கவலைகளாகட்டும், கஷ்டங்களாகட்டும், கணவன் மனைவிக்கிடையே சண்டை வந்துட்டு இருக்குது இல்லையா அதாகட்டும், இல்லை கணவர் வந்து நமக்கு பிடிக்காத செயல் செய்கிறார் இல்லையா அதுவாகட்டும், எல்லாமே வந்துட்டு இந்த வேப்பிலை தீபத்தின் மூலமாக வந்துட்டு நீங்கிடும். அதே போல் கணவர் வந்து சொல் பேச்சு கேட்கவும் ஒற்றுமையாக இருப்பதற்கும் நான் சொன்ன இந்த மூன்று நேர பூக்களை ஒன்றா வைங்கன்னு சொன்னேன் இல்லையா, இப்படி வச்சிங்கன்னாவே போதும், அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மேலும் செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்காக தான் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து அந்த சிவப்பு நிற பஞ்சுத்திரி போட்டு நெய் தீபம் வந்து ஏற்றி இருக்கிறோம். அற்புதமான பலன்களை வாரி தரக்கூடிய இந்த ஆடி கடை செவ்வாய் அன்னைக்கு மறக்காமல் நிலைவாசல்லையும் உங்கள் பூஜை அறையிலும் நான் சொன்ன மெத்தடில் பண்ணிவிடுங்க. நிச்சயமாக வந்துட்டு அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து கிடைக்கும். நீங்கள் எப்படியெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்களோ அதே போல் சுபிட்சமாக வந்து இருக்கும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.